வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைகின்றேன். நான் மலரவன். முதலில் இடம்பெற இருப்பது தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு பாதீட்டில் பணம் ஒதுக்கப்பட்டதால் ஜனாதிபதி தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் பிற்பகல் ஜனாதிபதி மாளிகையில் ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் கூடிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை நடத்துவதற்கு ஆதரவளித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உட்பட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க தாம் தயாராகி வருவதாக எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கின்ற போதிலும் ஜனாதிபதி தேர்தலை கண்டிப்பாக நடத்துவேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலம் மிகவும் கடினமான காலகட்டமாக இருந்ததாக தெரிவித்த ஜனாதிபதி அதனை நாடு தற்பொழுது கடந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பானிற்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பான் பல்வேறுபட்ட விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இது தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே பானின் விலையை குறைக்க வெதுப்பக உரிமையாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் பான் ராத்தலுக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க நேரிடும் எனவும் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய கண் வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அவர் உடனடியாக பதவி நீக்கப்படாவிட்டால் இன்று முதல் காலை எட்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வைத்தியரின் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்பாடுகள் காரணமாக அவரை பதவி நீக்குமாறு கோருவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய கண் வைத்தியசாலையின் செயல்பாடுகளை சுமூகமாக முன்கொண்டு செல்வதற்கு பொருத்தமான ஒருவர் அங்கு பணியாளராக நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் காலம் தாழ்த்தும் அரசாங்கத்தை வன்மையாக கண்டிப்பதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு சட்டப்படி தொழில் செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அதன் இணைப்பாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். வேதன பிரச்சினை உள்ளிட்ட விடயங்களுக்கு உடனடியாக தீர்வு வழங்குமாறு அவர் கோரியுள்ளார். வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த மற்றும் அரசு சேவை ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் இணக்கப்பாடு நடைபெறுகிறது. இந்த நிலையில் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணைப்பாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
முன்பள்ளி ஆசிரியர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது முன்பள்ளி ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இவ்விடயம் தொடர்பாக ஆராய்ந்த ஆளுநர் செந்தில் தொண்டமான் முன்பள்ளி ஆசிரியர்களின் வேதன அதிகரிப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை விரைவில் முன்னெடுப்பதாக உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்காக tamil தேசிய கட்சிகளுக்கும் tamil மக்கள் பொதுச் சபைக்கும் இடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கட்சிகளும் சிவில் சமூகத்தினரும் இணைந்து tamil தேசிய பொது கூட்டமைப்பாக தொடர்ந்தும் இயங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய பொது கூட்டமைப்பு எனும் பெயரில் tamil தேசிய அரசியல் கட்சிகளும் tamil மக்கள் பொது சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவரங்கில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த உடன்படிக்கையில் tamil தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பல்வேறு சிவில் அமைப்புகளையும் இணைத்து உருவாக்கப்பட்ட tamil மக்கள் பொது சபையின் சார்பில் அதன் முக்கியஸ்தர்களும் கையொப்பமிட்டிருந்தன. இதில் ஏழு tamil கட்சிகளும் ஏழு சிவில் சமூக பிரதிநிதிகளும் கையொப்பமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. tamil மக்கள் கூட்டணி, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழீழ விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஜனநாயக போராளிகள் கட்சி, tamil தேசிய கட்சி, tamil தேசிய பசுமை இயக்கம் ஆகிய ஏழு கட்சிகளும் இதில் அங்கம் பெற்றிருக்கின்றன. இந்த நிகழ்வில் பல்வேறு சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் அரசியல் கட்சியின் தலைவர்களும் பொதுமக்களும் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதன் பின்னர் தேவையான நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இந்த வருடம் நடத்தப்பட வேண்டும். அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள கால வரையறையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் தேர்தல் நடைபெறும். தேர்தல் நடத்துவதற்கான உரிய திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்ததன் பின்னர் அது தொடர்பான நடவடிக்கைகளை அஞ்சல் திணைக்களம் ஆரம்பிக்கும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரேலியா பதில் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு உட்பட்ட பேட்ரோ தேயிலை தொழிற்சாலைக்குள் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி அத்துமீறி நுழைந்ததாக அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் பிரதான சந்தேக நபராக நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோரின் பெயரிடப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த வழக்கு விசாரணைக்காக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாததால் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்துமாறு நுவரெலியா பதில் நீதிவான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்க அதிபர் தேர்தலிலிருந்து ஜோ பைடன் விலகுவதாக அறிவித்துள்ளார். வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் மீண்டும் போட்டியிடுவேன் என்று உறுதியாக தெரிவித்திருந்த அவர் திடீரென விலகல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக பணியாற்றுவது தனது வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்றும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவது எனது நோக்கமாக இருந்தாலும் போட்டியிலிருந்து விலகி எஞ்சியிருக்கும் பதவிக்காலத்தில் தனது கடமைகளை நிறைவேற்றுவதில் மட்டுமே கவனம் செலுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிட ஜோ பைடன் ஆதரவு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட போது கட்சி வேட்பாளராக எனது முதல் முடிவு கமலா ஹாரிஸை துணை அதிபராக தேர்ந்தெடுத்ததுதான் என்று கூறியுள்ளார். இது தான் எடுத்த சிறந்த முடிவு என்றும் இந்த ஆண்டு தமது கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் வருவதற்கு முழு ஆதரவையும் ஒப்புதலையும் வழங்க விரும்புவதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிட தேர்வான முதல் கருப்பின முதல் ஆசியா வம்சாவளி பெண் என்ற பெருமையை கமலா ஹாரிஸ் பெற்றுள்ளார். மேலும் கமலா ஹாரிஸின் தாயார் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அமெரிக்காவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் நேதன்யாகு இருபத்தி நான்காம் தேதி அமெரிக்கா காங்கிரசின் கூட்ட அமர்வில் உரையாற்றுவார் எனவும் ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்து கலந்துரையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்க்கும் செயற்பாட்டாளர்கள் அமெரிக்கா தலைநகர் வாஷிங்டனில் அன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளன. பெரும்பாலானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுவதால் பாதுகாப்பை பலப்படுத்தி வருவதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் உலக செய்திகளோடு இணைந்திருந்தோம். சரி நேயர்களே, மீண்டும் நாளையும் இதே போன்று பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.